வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் மீண்டும் போட்டியிடாமல் வேறு ஒரு முக்கியமான தொகுதியில் நிற்க திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அதற்காக அவர் தேர்ந்தெடுத்திருப்பது அவர்களுடைய பூர்வீக மாவட்டமான திருவாரூர். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருவாரூர் தொகுதியில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அவரது பேரன் உதயநிதி போட்டியிட திட்டமிட்டிருக்கிறார். அதற்கான பணிகளையும் இப்போதே தொடங்கிவிட்டதாக மாவட்டத்தில் உடன்பிறப்புகள் பேசி வருகின்றனர். தற்போதைய திருவாரூர் தொகுதி எம்எல்ஏவும் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்காக உழைத்தவருமான மாவட்ட செயலாளர் பூண்டி கே கலைவாணன் அதே மாவட்டத்தில் உள்ள நன்னிலம் தொகுதியில் போட்டியிடுவார் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. தலைநகராக சென்னையின் தொகுதிகளில் போட்டியிடாமல் வேறு ஒரு தொகுதியில் போட்டியிடுவதன் மூலம், அதுவும் தன்னுடைய பூர்வீக மாவட்ட தொகுதியில் நிற்க திட்டமிட்டிருப்பதன் அடிப்படையிலும் உதயநிதிக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்வதற்காக இந்த ஆலோசனையை முக்கியமான நபர்கள் அவருக்கு கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 1957 முதல் 2016 வரையிலான 13 தேர்தல்களில் போட்டியிட்டு ஒரு தேர்தலில் கூட தோல்வியே சந்திக்காதவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். சென்னை தவிர்த்து குளித்தலை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய தொகுதிகளிலும் அவர் போட்டியிட்டு வென்றிருக்கிறார். அதே பாணியில் ஏற்கனவே முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் போட்டியிட்டு வென்ற சேப்பாக்கம் தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு வென்றுள்ள உதயநிதி வரும் சட்டமன்ற தேர்தலில் திருவாரூரில் நிற்க தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். அடுத்தடுத்த தேர்தல்களில் எப்படி முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் போட்டியிட்டு வென்ற குளித்தலை, தஞ்சாவூர் உள்ளிட்ட தொகுதிகளிலும் சென்னையின் சைதாப்பேட்டை, அண்ணா நகர் ஆகிய தொகுதிகளிலும் நிற்பதுதான் இதன் ஏற்பாடு என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் உள்ள தொகுதியிலேயே தொடக்கம் முதல் போட்டியிட்டு வரும் நிலையில் உதயநிதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொகுதிகளில் மாறி மாறி நின்று அங்கு வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கான மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் என்பது திமுக போடும் தற்போதைய கணக்காக அமைந்துள்ளது. இந்நிலையில் திருவாரூர் தொகுதியை பொறுத்தளவில் கடந்த 6 தேர்தல்களில் அங்கே போட்டியிட்ட திமுக தொடர்ச்சியாக வெற்றியை பதிவு செய்துள்ளது. அதன் காரணமாகவே தமிழ்நாடு முழுவதும் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். அதே நேரம் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிடும் தொகுதி நிச்சயம் திமுக வெற்றி பெறும் தொகுதியாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் திருவாரூர் தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.